Hi friends, welcome to my channel.
இப்போ மாடி தோட்டத்தில் இருக்கிற சங்கு பூவெல்லாம் பறிக்க போகிறேன். நிறையா மழை பெஞ்சோன்னே நிறையா பூத்துருக்கு பாருங்கள். நல்லா டார்க்காகவும் இருக்குது, கலரும் பார்த்தா நல்லா அழகாக இருக்குது. எங்கள் பேரன் வந்து சங்குப்பூ ஜெல்லி பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதனால் நிறையா பூ இருக்குது இன்றைக்கி. இதை பறிச்சுட்டு போயிட்டு டக்குன்னு, ஏன்னா அந்த பூ தாங்காது. இன்றைக்கி பறித்து வச்சோன்னா இன்றைக்கே தான் இது பண்ண யூஸ் பண்ண முடியும். நாளைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே தோண்டு போயிடும். இப்போ இதெல்லாம் பறித்து எடுத்துக்கலாம். இது வந்து அடுக்கு சங்குப்பூ. இது வந்து ஒத்தையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா அடுக்கு சங்குப்பூ. அதனால் இதை விதைக்கி விட்டு வச்சுருக்கேன். இந்த இங்கே ஒன்று இருக்குது. இந்த பூவை பறிக்காமல் வச்சுருக்கேன் பாருங்கள். இது அப்படியே விதையாயிடும். அப்போ அதுக்கப்புறம் எடுத்து போட்டோம்னாக்கா இந்த வந்துருச்சு காயே பார்த்திங்கனாக்கா. அதுக்காக இதை பறிக்காமல் வச்சோம்னாக்கா இதில் விதை வரும். இது ரெண்டுத்தையும் எடுத்து ஒரு ரெண்டு தொட்டியில் போட்டோம்னாலே நிறைய பூக்கள் கிடைக்கும் நம்மளுக்கு. ஏன்னா இந்த பூவை விட அதுதான் நல்லா கலரு டார்க்காக இருக்கும் பாருங்கள், அழகாக. அந்த கலரும் கிடைக்கும் நிறையா போட்டோம்னா. வெள்ளை சும்மா சாமிக்கு வச்சு விடலாம். ஓகே, இப்போ இதை கொண்டுட்டு போயிட்டு சங்குப்பூ, சர்க்கரை, அகர் அகர் பவுட்ரு அது ஃப்ரிட்ஜில் இருக்க எடுத்துகிட்டு வரேன். அகர் அகர் பவுட்ரு வச்சுட்டு இப்போ வந்து சங்குப்பூ ஜெல்லி பண்ணலாம் எங்கள் பேரனுக்காக. இதில் ஊற்றிக்கலாம் அப்படியே. ஏன்னா தண்ணிக்கு பதிலாக இந்த இளநீரில் சர்க்கரை போட்டு பண்ணும்போது நல்லா செமையாக இருக்கும் டேஸ்ட்டு, நல்லா நேச்சுரலாகவும் இருக்கும் அப்படியே உங்களுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு லேயராக போட போகிறேன். ஒன்று வந்து தேங்காய் தண்ணியில் அகர் அகர் போட்டுட்டு, அகர் அகர் பவுட்ரு இது ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போல் போட்டோம்னா நல்லா ஜெல்லி மாதிரி நல்லா வரும். அதுக்காக எடுக்கிறது. பவுடராக இருந்தாலும் போடலாம், அப்படி இல்லைன்னா நீட்டாக அந்த சேமியா மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருந்தாலும் போடலாம், எப்படி வேணாலும் போடலாம். இப்போ அகர் அகர் போட்டு எடுத்திருக்கேன். தேங்காயை அந்த இளநியை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா அப்படியே அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கும்போது அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடும்போதும் இது வாயில் அப்படி கடித்து சாப்பிடும்போது, ஜெல்லி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக தேங்காய் இளநீ வழுக்கையாக கொஞ்சம் திக்காக இருக்கிறத பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது இளநீர், இது ஒயிட் சுகரு, சங்குப்பூ. இப்போ வந்து வெறும் சங்குப்பூவில் அகர் அகர் போட்டு சர்க்கரை போட்டு ஒரு லேயர் பண்ண போகிறேன். அது வந்து ப்ளூ கலரில், டார்க்காக ப்ளூ கலரில் இருக்கும். ஒன்று வந்து பியூர் ஒயிட்டாக வெறும் இளநீ தண்ணியில் இந்த தேங்காயை போட்டு அகர் அகர் போட்டு இது ஒரு லேயர் பண்ண போகிறேன். ஒரு லேயர் போட்டு உங்களுக்கு அந்த பவுலில் போட்டு செட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் திக்காகணும். இப்படி தொட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் திக்காகணும். அதுக்கு மேலே அடுத்த லேயர் போட்டோம்னாக்கா அப்படியே செட் ஆகிடும். இப்போ எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நல்லா குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி இது. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் போல் இளநீர் தேங்காய் தண்ணி, இளநீர் தண்ணி இதை விட்டுக்கலாம். ஜெல்லினாலே கொஞ்சம் ஸ்வீட் இருக்கணும், அதனால் ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். அடுத்தது பார்த்திங்கனாக்கா அகர் அகர் பவுடர். இது வந்து பெரிய ஸ்பூனு, டீஸ்பூனில் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம் பாருங்கள். இது எல்லா பேஸ்லேயும் செய்யலாம். செம்பருத்தி பூவை போட்டு இந்த இது சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் ஜெல்லி பண்ணி கொடுக்கலாம். ரோஸ் இருக்குது பாருங்கள், பன்னீர் ரோஸு. அந்த பன்னீர் ரோஸை போட்டுட்டு அந்த ஃப்ளேவரில் அதில் பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நம்ம கடையில் போயிட்டு கண்டதெல்லாம் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டில் உள்ளதையே வச்சு வீட்டில் செய்யலாம் பாருங்கள். வெறுமனே வெறும் தேங்காய் அரைச்சி அதுவும் செய்யலாம். வெள்ளை கலரில் இருக்கும். நல்லா அந்த இளநீரை நல்லா அடிச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி இந்த இளநீர் கூட கலந்து சர்க்கரை போட்டு அகரகர் போட்டுட்டு ஒரே ரெண்டு டபுள் லேயர் இல்லாமல் சிங்கிள் லேயர்லேயும் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அதுவும் செஞ்சு வச்சுட்டா ஒரு 2-3 நாளைக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோன்னா ரெண்டு ரெண்டு எடுத்து கொடுக்கலாம் பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். அகர் அகர்காவும் இப்போ நிறையா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லாத்துலேயுமே கிடைக்கிது, ஆன்லைன்லேயுமே கிடைக்கிது. இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா கொதித்து வரட்டும், சர்க்கரையெல்லாம் கரையட்டும். கொதிச்சிச்சு. இப்போ எடுத்து அந்த பவுலில் ஊற்றிக்கலாம். நீங்கள் இப்படி தான் இந்த பெரிய பவுலில் ஊற்றணும்னு கிடையாது. ஏன்னா நான் சின்ன சின்ன பீஸாக ஸ்கொயராக கட் பண்ணி எடுக்கலாம்ன்ட்டு இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன கிண்ணத்தில் டபரா மாதிரி சின்ன கிண்ணம்லாம் இருக்கும் பாருங்கள், அதில் எல்லாம் கூட போட்டிங்கன்னா அழகாக ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று எடுத்து கொடுக்கலாம். இதுக்குன்னே தனியாக மோல்டெல்லாம் நிறையா விற்கிது, நான் இன்னும் வாங்கலை. ஏன்னா இது வந்து சர்க்கரை சேர்க்குறமா, ஒயிட் சுகர் சேர்க்குறதுனால ரொம்ப செய்ய வேணாம் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ நாள் நான் செய்யவே இல்லை. சின்ன பிள்ளைங்க சாப்பிடுவாங்க இருந்தாலும் ஓகே. இப்போ எல்லாம் கரைஞ்சிருச்சு நல்லா. இப்போ எடுத்துகிட்டு நம்ம இப்போ இளநீரில் பண்ண அகர் அகர் ஜெல்லிக்கு உள்ளது ஊற்றிடலாம் அப்படியே. இப்போ இதில் அப்படியே போட்டுடலாம்.
அப்படியே கொஞ்சம் சூடு ஆறினோடனே எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறினோடனே அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அடுத்தது சங்குப்பூவோட லேயர், அடுத்த லேயருக்குள்ளதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஃபேனில் வச்சுட்டு அப்படியே கொண்டு போயிட்டு நல்லா ஓரளவுக்குனாலும் செட் ஆகிருக்கணும். ஏன்னா அடுத்த லேயர் ஊற்றும் போது இதில் போயிட்டு அப்படியே கலந்துரும். ஏன்னா அதுவும் வந்து சூடாக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக வாமாக இருக்கும்போது இது சரியாக செட் ஆகாமல் ஊற்றுனீங்கன்னா ரெண்டு கலரும் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். அதனால் இது நல்லா செட் ஆகட்டும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் 5 நிமிஷம் ஃபேனில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ரெடி பண்ணிட்டு வரேன். சங்குப்பூவில் பண்ணிக்கலாம். இப்போ சங்குப்பூவில் பண்ணுறதுக்கும் ஒரே அளவாக ஊற்றுனீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்கும். இப்போ அது எவ்வளோ இருந்துச்சோ, ஒரு டம்ளர் இருந்துச்சு, அதே அளவுக்கு அடுத்த லேயருக்கும் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஈவனாக இருக்கும் டிசைன், அதுக்காக தான். இப்போ அப்படியேவும் போடலாம். இந்த காம்பு மட்டும், அடி காம்பு மட்டும் பிச்சுட்டு இப்போ எல்லா பூவும் காம்பெல்லாம் எடுத்துகிட்டு போட்டாச்சு. இப்போ அடுப்பில் வச்சுட்டு இது நல்லா கொதிச்சு இந்த கலர் இறங்கட்டும். அப்படியே கலரெல்லாம் இறங்கிச்சு ஓரளவுக்கு. இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். இப்போ அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ஃபில்ட்ரு பண்ண சங்குப்பூ அந்த தண்ணியை, கலர் தண்ணியை ஊற்றிக்கலாம். அப்படியே சர்க்கரை போட்டுக்கலாம் தேவையான அளவு. இது பெரிய ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் 2 போடுங்க. நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுட்டு, ஏன்னா ஏற்கனவே வந்து இது கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணியிருக்கோம். இது திக்னஸ் வரட்டும், டக்குன்னு எடுத்துடலாம். அப்படியே ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட வேண்டியதில்லை. இப்போ ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும். லைட்டாக வாமாக இருக்கும்போது ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும், அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். இளநீரில் போட்டது நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இது ஆறட்டும். ஆறின பிறகு இதில் ஊற்றிக்கலாம். அப்படியே இளநீர் போட்டு பண்ணது செட் ஆயிடுச்சு நல்லா. இப்போ இதுவும் ஆறிடுச்சு பாருங்கள். அப்படி கையை வச்சு பாருங்கள், நல்லா கை பொறுக்கிற அளவு சூடு ஆறணும். ஆறின பிறகு அப்படியே ஊற்றிக்கலாம் அதில். இப்போ நல்லா ஆறிடுச்சு. அப்படியே மெல்லமாக இதில் ஊற்றிக்கலாம். டேரெக்டாக ஊற்றுனீங்கன்னா அப்படியே ஏதாவது குழி பறிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி போயிடும். அதனால் ஒரு ஸ்பூன் மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே ஊற்றிடுங்க.
இப்போ அப்படியே எதுவும் பபுள்ஸ் இருக்கா பார்த்துக்குங்க. ஓரத்துலலாம் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்படியே ஒரு மூடியை போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பராக ஜெல்லி ரெடி ஆகிடும். வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். நல்லா ஹெல்த்தியானதும் கூட, நம்மளுக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா சுத்தமான தண்ணியில் பண்ணலாம். செஞ்சு ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே பீஸ் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாகவும் கொடுக்கலாம். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். எப்படி ஸ்லைஸ் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ சங்குப்பூ ஜெல்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கீழே வந்து தேங்காய் இளநீரில் போட்டது, மேலே வந்து சங்குப்பூவில் பண்ணது. இது கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு அப்படியே எடுக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மேலே வந்து இளநீரும் அந்த இளநீரோட தேங்காய் உள்ளே இருந்தால் அதை வழுக்க மாதிரி இருக்க போர்ஷனையும் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அடியில் பார்த்தீங்கன்னாக்கா சங்குப்பூ எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் பீஸ் போட்டு எடுத்துடலாம். அப்படியே நல்லா ஒரு 4-5 நாளைக்கு வச்சும் கூட சாப்பிட்லாம் பாருங்கள். இப்போது சங்குப்பூ ஜெல்லி செமையாக வந்திருக்குது. நல்லா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் சுத்தமாக நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்கும். அதே டைமில் தேவையான அளவு சர்க்கரை போட்டு நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாம். இன்னும் குட்டி குட்டி பீஸாக கூட போட்டுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னாக்கா 2-3 நாளைக்கு குழந்தைங்களுக்கு வச்சும் கொடுக்கலாம். ஒரு பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி ஏதாவது குழந்தைங்களுக்கு பர்த்டே, யாராவது ஸ்பெஷலாக ஏதாவது கெஸ்ட்டுங்க வராங்க, அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இளநீரும் சங்குப்பூவும் கலந்து செமையாக ஒரு சங்குப்பூ ஜெல்லி எங்கள் பேரன் கேட்டான்ட்டு எங்கள் பேரனுக்காக வேண்டி செஞ்சது. இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த உள்ளே இருக்க தேங்காயெல்லாம் மென்று சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. செம்மையாக இருக்குது.
ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செம்பருத்தி பூவில் பண்ணலாம். செம்பருத்தி பூவிலையும் அந்த கலர் வரும். அதை நல்லா காய்ச்சிட்டு எடுத்துகிட்டு அதே மாதிரி ரெட்டும் அந்த இளநீரும் போட்டு அந்த தேங்காய் பீசஸ் எல்லாம் போட்டுட்டு இப்படி பண்ணிங்கன்னா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் ஈஸியாக நம்ம வீட்டிலே இளநீர் வச்சு செஞ்சு கொடுக்கலாம். இந்த சங்கு பூவோ செம்பருத்தி இல்லைன்னா கூட இளநீர் வச்சு இந்த மாதிரி ஜெல்லி பண்ணலாம். உங்களுக்கு அகர் அகர் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. சூப்பராக வந்துருக்கு. அப்படியே எடுத்துகிட்டு நம்ம பாக்ஸில் போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே அழகாக ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சு கொடுத்துர்லாம். நல்லா சில்லுன்னு சாப்பிடும்போது இன்னும் கூட நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம்.